சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் 2 அடி நீளமுள்ள பட்டா கத்தியை பயணிகளை அச்சுறுத்தும் வகையில் ரயில் நிலையத்தில் பட்டா கத்தியை உரசியபடி செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. சென்னையின் பிரபல அரசு கல்லூரியான மாநில கல்லூரி எனப்படும் பிரசிடென்சி கல்லூரியில் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளிலிருந்து ரயில் மற்றும் பேருந்து மார்க்கமாக மாணவர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மாநில கல்லூரிக்கு அரக்கோணம் ரூட், திருவள்ளூர் ரூட் என 2 ரூட்களில் மாணவர்கள் ரயிலில் பயணம் மேற்கொள்கின்றனர். திருவள்ளூர் மார்க்கத்திலிருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய திருவள்ளூர் ரூட் மாணவர்கள் படிகளில் தொங்கியபடி அட்டகாசம் செய்வதோடு அவ்வப்போது பச்சையப்பன் கல்லூரி மாநில கல்லூரி இடையே தகராறில் ஈடுபடுவது வாடிக்கையாக வைத்துள்ளனர்.
கலையெல்லாம் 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 என்ன பிடிக்க போடாத வலைய, எப்ப துட்டா வெட்டுவன் தலைய, எப்ப கலப்புவன் கொலைய.